அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பழி தீர்க்கும் ஈரான் இஸ்ரேல் மீது நேற்று பகல் இரவில் பொழிந்த குண்டுமழை, இஸ்ரேலின் பல்வேறுபட்ட முக்கிய இலக்குகள் தரைமட்டம். அமெரிக்கா ஈரானுக்குள் நடத்திய தாக்குதலுக்கு பழிவாங்க இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மற்றும் கைஃபா போன்ற நகரங்களின் மீது சரமாரியான ஏவுகணை தாக்குதலை ஈரான் நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரானின் இந்த தாக்குதலில் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏவுகணை தாக்குதல் தொடர்வதற்கு முன்னர் இஸ்ரேலில் உள்ள சைரன்கள் எப்போதும் ஒலிக்கும். ஆனால் சைரன்கள் ஒலிப்பதற்கு முன்னரே நேற்று நடைபெற்ற தாக்குதல் இஸ்ரேலிய மக்களை மிக பெரும் அச்சத்துக்குள்ளாக்கியுள்ளது. இம்முறை நடத்தப்பட்ட தாக்குதலில் முதன்முறையாக கைஃபர் மற்றும் புதிய வகை பல ஏவுகணைகளை ஈரான் பயன்படுத்தியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு சாதனங்களால் மட்டுமல்ல, தாட் உட்பட அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு சாதனங்களினால் கூட ஈரானின் ஏவுகணைகளை இடைமறிக்க முடியவில்லை என்பது தற்போது வெளியாகியுள்ளது. மேலும் பகல் முழுவதும் ஏவுகணை தாக்குதல் முடித்துவிட்ட சூழ்நிலையில் மீண்டும் நேற்று இரவிலும் ஈரான் பயங்கர ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகர்ப்புறங்களில் நடத்தியது. இதனால் இஸ்ரேலினுடைய பல்வேறுபட்ட இராணுவ இலக்குகள், பொருளாதார மையங்கள் மற்றும் IDFனுடைய பல்வேறுபட்ட கட்டளை மையங்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. நேற்று அதிகாலை ஈரானின் ஃபோர்டோ, நடான்ஸ், இஸ்பகான் 3 அணுசக்தி மையங்களின் மீது அமெரிக்கா பாரிய குண்டுவீச்சு தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் ஈரானின் அணுசக்தி மையங்களுக்கு சேதம் ஏற்பட்டுவிட்டதாக தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் இதற்கு பழுதீர்க்கும் முகமாக இஸ்ரேலிய இலக்குகள் மீது மிக கடுமையான தாக்குதலை ஈரான் நடத்தியுள்ளது. ஈரானின் அணுசக்தி மையங்கள் மீது அமெரிக்கா மேற்கொண்ட திடீர் தாக்குதலை அடுத்து ஈரானுக்கு ஆதரவாக பல நாடுகள் களமிறங்கியுள்ளது. குறிப்பாக ரஷ்யா, வடகொரியா, சீனா போன்ற நாடுகள் ஈரானுக்கு தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளார்கள். இந்நிலையில் ரஷ்யாவின் உடைய பாதுகாப்பு கவுன்சிலின் தலைவர் டிமிட்ரி மெட்வெடேவ் ஈரானுக்கு அணு ஆயுதங்கள் கொடுப்பதற்கு பல நாடுகள் தயாராக இருக்கின்றன என்று ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டார். குறித்த பதிவில் பல நாடுகள் ஈரானுக்கு நேரடியாக அணு ஆயுதங்களை வழங்க தயாராக உள்ளன. அணுசக்தி பொருட்களை செறிவூட்டுகின்றோம் என்று நாம் இப்போது வெளிப்படையாக சொல்ல முடியும். எதிர்காலத்திலும் அணு ஆயுத உற்பத்தி தொடரும் என்றும் கூறியுள்ளார். ஈரான் அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்கின்றது என்பதுதான் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் குற்றச்சாட்டு. ஆனால் இதற்கு அவர்கள் எந்த ஒரு உறுதியான ஆதாரத்தையும் கொடுக்கவில்லை.
இருப்பினும் ஈரான் தற்போது கடுமையான பதிலடியை கொடுத்து வரும் சூழ்நிலையில் தற்போது ஈரானுக்கு தாங்கள் அணு ஆயுதத்தை வழங்க தயாராக இருப்பதாக ரஷ்யா, வடகொரியா அடுத்தடுத்து அறிவித்தலை விடுத்திருப்பது இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவின் இந்த தாக்குதல் மிலேச்சத்தனமானது. சர்வதேச சட்டங்கள், ஐநா சாசன விதிமுறைகளை முற்றாக மீறும் செயற்பாடென சீனாவும் கடுமையான கண்டனங்களை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா நேற்று நடத்திய தாக்குதலில் இதுவரை உலகில் எங்குமே பயன்படுத்தப்படாத பங்கர் பஸ்டர் குண்டுகளை அமெரிக்க இராணுவம் பயன்படுத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதன்படி GBU 57 எனப்படும் பதுங்குகுழி அளிக்கும் குண்டுகளை பங்கர் பஸ்டர் வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீச B-2 என பெயரிடப்பட்ட அதிநவீன போர் விமானங்களை அமெரிக்கா பயன்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு B-2 குண்டுவீச்சு விமானமும் தலா 2 GBU 57 bunker buster குண்டுகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இந்த குண்டுகள் ஒவ்வொன்றும் 30,000 பவுண்டுகள், அதாவது 13.6 டன் எடை கொண்டவை. இந்த சக்தி வாய்ந்த குண்டுகள் வெடிக்கும் இடம் முற்றிலும் மண்ணோடு மண்ணாகிவிடும் என்று அமெரிக்க இராணுவத்தினர் கூறியுள்ளார்கள். எனினும் இந்த தாக்குதலில் ஏற்பட்ட சேத விவரங்கள் பற்றி ஈரான் முழுமையாக செய்திகளை வெளியிடவில்லை. பார்ட்டோ அணுசக்தி மையத்தின் நுழைவாயிலில் மற்றும் பின்புற கதவுகளை மட்டுமே இது சேதப்படுத்தியிருப்பதாக ஈரான் தெரிவித்திருப்பதுடன், அமெரிக்க தாக்குதலை எதிர்பார்த்து ஈரானின் செறிவூட்டிய யுரேனியம் அந்த பகுதியிலிருந்து வேறு பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாக ஈரானிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அதை உறுதிப்படுத்தும் விதமாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக பல கண்டெய்னர் லாரிகள் அந்த அணு உலையிலிருந்து வெளியே செல்லும் காட்சிகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அமெரிக்காவின் உடைய இந்த தாக்குதல் ஈரானின் அணுவாயுத கனவை முற்றாக சிதைக்காதென்று பலரும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். ஒட்டுமொத்த உலகுக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் ஈரானின் அதிரடி முடிவு. உலக கச்சா எண்ணெய் போக்குவரத்தின் முக்கிய பங்காக உள்ள ஹோர்முஸ் நீரிணையை மூட ஈரான் முடிவு செய்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஹோர்முஸ் நீரிணையை மூட ஈரான் நாடாளுமன்றம் அனுமதி அளித்துள்ளது. உலகம் முழுவதுக்குமான 20% கச்சா எண்ணெய் இந்த நீரிணை வழியேதான் பல்வேறு பகுதிகளுக்கும் கப்பலில் கொண்டு செல்லப்படுகின்றது. கச்சா எண்ணெயின் பிரதான போக்குவரத்தில் 1/5 பகுதி நடைபெறும் பகுதியாக இது இருப்பதால் இந்த ஹோர்முஸ் ஜலச்சந்தி மூடப்படுவது கச்சா எண்ணெயின் விலையை கணிசமாக அதிகரிக்க வழி ஏற்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே கச்சா எண்ணெயின் விலை உயர்ந்தால் பெட்ரோல், டீசல் மற்றும் பல்வேறுபட்ட பொருட்களின் விலைகளும் உடனடியாக உயர வாய்ப்புள்ளதாகவும், இது உலகம் முழுவதும் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியையும் பொருளாதார மந்தத்தையும் ஏற்படுத்தும் எனவும் பலரும் தெரிவித்துள்ளார்கள். இதனிடையே அமெரிக்க இராணுவம் நடத்திய அணுவாயுத தாக்குதலை அடுத்தே இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
ஹோர்முஸ் நீரிணை மூடப்பட்டால் ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளும் மட்டுமல்ல, ஆசிய நாடுகள், ஒட்டுமொத்தமாக பல்வேறுபட்ட உலகின் நாடுகளும் மிகப்பெரிய பொருளாதார சுணக்கத்தை சந்திப்பார்கள் எனவும், ஐரோப்பிய நாடுகள் மிக கடுமையான பெட்ரோல் டீசல் நெருக்கடியால் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஈரானின் அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களால் தமக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கருதிய இஸ்ரேல் ஈரான் மீது வான்வழி தாக்குதல் மேற்கொண்டது. இதற்கு பதிலடி அளிக்கும் நோக்கில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தி வருகின்றது. இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு வாரத்துக்கு மேலாக கடுமையான மோதல் நீடித்து வருகின்றது. ஈரானுடன் நீண்ட காலம் போர் நடைபெற வாய்ப்புள்ளதாகவும் அதற்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்தது. இந்த நிலையில் ஈரானின் 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா நேற்று திடீர் தாக்குதலை மேற்கொண்டது. இந்த நிலையில் இந்த தாக்குதல் காரணமாக அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். ஈரானினால் அமெரிக்காவுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லாத போது ட்ரம்ப் நடத்திய வலிந்த தாக்குதலுக்கு எதிராக மக்கள் கோஷங்களை எழுப்பியிருப்பதுடன் போர் வேண்டாம் எனவும் ட்ரம்ப் வெளியே போ என தெரிவித்தும் பல்வேறுபட்ட பகுதிகளில் பெருமளவான மக்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். ஜப்பானின் கொக்கைடோ கடற்கரையில் நேற்றைய தினம் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக ஜெர்மன் புவி அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வு 6.0 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. ஜப்பான் வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்தபடி நெமுரோ தீபகற்பத்தின் தென்கிழக்கு கடற்கரையில் 6.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்ட 3 நாட்களுக்கு பின்னர் மீண்டும் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. இதன் காரணமாக சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படுமா என்ற அச்சம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளதால் அந்த பகுதியை சுற்றியுள்ள மக்கள் பதற்றமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் உச்சமடையும் பதற்றம், அரசு ஊழியர்களை வீட்டிலிருந்து பணியாற்ற பஹ்ரைன் அரசு அனுமதி. ஈரான் இஸ்ரேல் மோதலில் திடீரென்று அமெரிக்கா புகுந்து தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் அரசாங்க ஊழியர்களில் 70% குடியிருப்பில் இருந்தே பணியாற்ற பஹ்ரைன் அரசு திடீர் அனுமதி அளித்துள்ளது. பிராந்திய சூழ்நிலைகள் மற்றும் தற்போதைய முன்னேற்றங்களை கருத்தில் கொண்டு இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை அனைத்து அமைச்சகங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களிலும் 70% பணியாளர்களுக்கு குடியிருப்பிலிருந்தே பணிகளை தொடர அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஈரானின் அணுசக்தி நிலையங்களுக்கு எதிரான அமெரிக்காவின் தாக்குதல்களை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சாலைகளை திறமையாக பயன்படுத்த அனுமதிக்கும் வகையில் தேவைப்படும் போது மட்டுமே குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களின் பிரதான சாலைகளை பயன்படுத்துமாறும் பஹ்ரைன் வலியுறுத்தியுள்ளது. பஹ்ரைனில் அமெரிக்காவின் மிக பெரும் கடற்படை தளம் அமைந்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடந்து வரும் மோதலுக்கு மத்தியில் அமெரிக்கா ஈரானிய அணுசக்தி நிலையங்களை தாக்கியதைத் தொடர்ந்து இந்த அறிக்கைகள் வெளியிடப்பட்டுள்ளது.
ஈரானின் தாக்குதல் அச்சம் காரணமாக அமெரிக்காவின் முக்கிய நகரங்களில் உச்சக்கட்ட பாதுகாப்பு. அமெரிக்க இராணுவம் ஈரானில் உள்ள அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தியதன் பின்னர் அமெரிக்காவின் முக்கிய நகரங்களான லாஸ் ஏஞ்சல்ஸ், நியூயார்க் மற்றும் வாஷிங்டன் டிசி ஆகியவற்றில் தீவிர பாதுகாப்பு எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நகரங்களில் கூடுதல் பாதுகாப்பு படைகள் குவிக்கப்பட்டு பொதுமக்களுக்கும் எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது. நியூயார்க் நகர காவல்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் நகரின் மத, கலாச்சார மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் கூடுதல் படைகள் நிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜூத மக்கள் ஒன்று கூடும் இடங்கள், ஜூத வழிபாட்டிடங்களுக்கும் மிக கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடு கொடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரானில் உருவாகி வரும் சூழ்நிலையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் எந்தவொரு சாத்தியமான அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ள மத்திய படைகளுடன் ஒருங்கிணைந்து செயற்படுவதாகவும் அமெரிக்க புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. வாஷிங்டன் டிசியின் பெருநகர காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரானில் நடக்கும் நிகழ்வுகளை கண்காணித்து வருகின்றோம். குடிமக்களை பாதுகாக்க மாகாண மற்றும் மத்திய அதிகாரிகளுடன் இணைந்து செயற்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். தற்போது அச்சுறுத்தல்கள் எதுவும் இல்லை என்றாலும் மதத்தலங்களில் மிக கடுமையான கண்காணிப்பை அதிகரித்திருக்கின்றோம். லாஸ் ஏஞ்சல்ஸ் காவல்துறையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பை அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். தற்போது நம்பகமான அச்சுறுத்தல்கள் எதுவும் இல்லை என்றாலும் எந்நேரத்திலும் திடீர் அசம்பாவிதங்கள் ஏற்படலாம் என்பதால் ரோந்து பணிகளும் பாரியளவில் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.